வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? அடிக்கிற வெயிலில் எங்கே டீ காஃபி சாப்பிட்றது? எப்படி அடிக்குது பாருங்கள் வெயில், சரியான வெயில், என்னால் முடியல. இங்கே வடபழனி சிவன் கோயில் ஆப்போசிட்டில் வந்தேன். அது தமிழ்நாடு திரைப்படம் ஏதோ மனு ஒன்று கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
மச்சான், 50 ருபீஸ் வச்சிருக்கியா? ஆ, 50 ரூபா இருக்கா?
சரி, அந்த மனு கொடுக்கலான்னு வந்தேன். வந்த இடத்துல வெயில் தாங்க முடியல. இங்கே வந்து புதுசாக ஒரு கடை திறந்துருக்காங்க. ஒரு தர்பீஸ் வந்து 50 ரூபாவாம். ஐ மீன் தர்பீஸ் ஜூஸு எப்படின்னு பார்க்கலாம். 1000 ml அடிக்கிற வெயிலுக்கு சரி அது குடிக்கலான்னு பார்த்தேன். கொடுக்குறாங்க, பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. சிவன் கோயில் ஆப்போசிட்டில் இருக்குது, பார்க்கலாம். அங்கே போட்டிருக்கு பாருங்கள். தர்பீஸ் 1000 ml 50 ரூபா. சரி, அடிக்கிற வெயிலுக்கு 1000 ml சாப்பிடலான்னு வந்தேன். கடை எங்கே இருக்குன்னா இதுதான். நேராக பார்த்தா சிவன் கோயில் இருக்கும். சிவன் கோயில் தெரியுதுங்களா? இந்த சிவன் கோயில் ஆப்போசிட். இங்கே எதுக்கு வந்தேன்னா அந்த ஃபார்ம் ஒன்று கொடுக்குறதுக்கு வந்தேன், நலவாரியம் ஃபார்மு. சரி, இந்த கடை தான். 50 ரூபா கொஞ்சம் சீப்பாக இருந்துச்சே. சரி, ஒரு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு போயிடலாம். அடிக்கிற வெயில் தாங்க முடியல, சரியான வெயில். கிட்டத்தட்ட நான் வடபழனி கிட்டே இருக்கேன். இப்போ தம்பி கவுடா போல இல்லையா, இதான் 1000 ml. வயிறு ஃபுல்லாகிடும், சாப்பாடே தேவையில்லை. இங்கே பாருங்கள், அது என்ன ஸ்ட்ரா, சின்ன ஸ்ட்ரா தான் அதுக்கும். பாருங்க எவ்வளோ பெரிய கிளாஸ் பாருங்கள். இங்கேருந்து தெரியுதுங்களா உங்களுக்கு? 50 ரூபா தாராளமாக வாங்கலாம். நான் பிடிச்சதான் உங்களுக்கு சைஸ் தெரியும், தெரியுதுங்களா? வழி வழி குடிக்கூட முடியல. அப்பாடி, வாங்க சாப்பிட்லாம். அடிக்கிற வெயிலுக்கு வாட்டர் எவ்வளோ பரவாயில்ல. ஓகே, இங்கே தான் அந்த கம்பெனி இருக்குது. சரி, கொடுத்துட்டு போகலாம். அப்பாடி, வெயிலுக்கு ஏசியில் ஜில்லுன்னு உட்காரலாமான்னு இருக்கு. அந்த ஃபார்ம் கொடுத்தாச்சு. இப்போ இன்னொரு ஒர்க்கு இருக்குது ஒன்று, அதை முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியது. அந்த ஃபார்ம் பத்திரம் வச்சு ஓகே பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீக் இந்த பக்கம் வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். Okay, thank you. சரியான வெயிலுங்க. சாலிகிராமம் போயிட்டு வரதுக்குள்ள சாலிகிராமம் போயிட்டு எங்கே பார்த்து இங்கே கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்குது. அங்கெல்லாம் சாலிகிராமத்தில் செம்ம டிராஃபிக். நான் நிற்கிறது இப்போ கிண்டி ஒலிம்பியா டெக்னோ பார்க். எங்கள் ஒய்ஃப் இங்கே தான் வேலை செஞ்சுருந்தாங்க, இப்போ வேலை செய்யலை. இன்னும் ஒரு காலையில் வீட்டுக்கு போயிடுவேன். இப்போ எதுக்கு நான் வந்து சாலிகிராமம் போயிட்டு வரதுன்னா கேட்குங்களேன், இது ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று வாங்காமல் இருந்துச்சு, ஃபோட்டோகிராஃபர்கிட்ட அதை வாங்கி வந்தேன். தெரியுதுங்களா? சிக்னல் கிளியர் ஆக போகுது.
அப்பா எங்கே சுற்றினாலும் ஆலந்தூர் மெட்ரோ இங்கே வந்து நின்றோம். நேரம் காற்று நல்லா வரும். வெயில்னா வெயில், அவ்வளோ ஒரு வெயில். ஆலந்தூர் metro railway station. இன்னும் மத்தியானம் சாப்பிடவில்லை நான். படம் பண்ணி போயிட்டு சிவன் கோயில் போயிட்டு அங்கேருந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று தரணும் என் பையன்து. இதை வாங்குறதுக்கு லேட் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது மேரேஜ் ஆகி, குழந்தை பிறந்து குழந்தை பேர்லாம் வச்சாச்சு. வாங்கிட்டு இப்போ தான் வீட்டுக்கு போகிறேன்னு சாப்பிடல. ஒரு ஜூஸ் ஒன்று சாப்பிட்டேன், 1 லிட்ரு, ஒரு கரும்பு ஜூஸ், ஒரு லெமன் சால்ட்டு, அவ்வளோதான். காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. கலோரி கொஞ்சம் கம்மியாகும் இல்லையா? மூச்சை வாங்க, வீட்டுக்கு போகலாம் வாங்க. முருகா போயிட்டு வந்துட்டேங்க. வெயில்னா வெயில், மூஞ்செல்லாம் எரிய ஆரம்பிச்சு. எரியுது வந்து பச்சையில் கழுவுனா கூட அப்படி எரியுது மூஞ்செல்லாம், உடம்பெல்லாம் எரியுது. காலைல வெளியே போனேன் சொல்லிட்டு ஒரு தம்பி குளிப்பாட்டி எல்லாம் முடிச்சு வெளியே போனேன். காலைல ஒரு காஃபி தான் சாப்பிட்டேன், அப்புறம் டிஃபன் கூட பண்ணல, மத்தியானம் சாப்பாடும் சாப்பிடல. மணி இப்போ பாருங்கள் என்ன ஆகுதுன்ட்டு மேலே பாருங்கள், 4 கிட்ட ஆகுது. இப்போ சாப்பிட்லாமா வேணாமா இருக்குது. இங்கே பாருங்கள், காலையிலேருந்து ஒரு கரும்பு ஜூஸ் குடித்தேன், லெமன் சால்ட்டு சாப்பிட்டேன். அப்புறம் வந்து ஒரு லிட்டர் தர்பூசணி 50 ரூபா. இவ்வளோ பெரிய கிளாஸ், இது பாருங்க, ஒரு தூரம் பெருசாக இருக்கும் கிளாஸ். அது சாப்பிட்டேன். என்ன தான் சாப்பிட்டாலும் வேர்வை தான் வருதே தவிர ஒன்றும் வர மாட்டேங்குது. வீட்டுக்கு வந்து ஒன்றுக்கு போனால் எரிச்சலாக இருக்குது. ஐ மீன் யூரின் போட்டால் எரியுது, அந்தளவு ஹீட் ஆகிட்டு இருக்கு பாடி. சாப்பிட்லாமா? ஜூஸ் சாப்பிட்டு வேலை முடிச்சுட்டா மாய் சாப்பாடு போடு எடுத்துன்னு வச்சுட்டாங்க சாப்பிட்றதுக்கு. என்ன செஞ்சிருக்க பார்க்கலாம் வா. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெஸ்ட் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று நைட்டு 9 மணிக்கு சாப்பிட்டேன். நைட்டு 9 மணிக்கு சாப்பிட்லான்னு நினச்சேன். நீங்கள் லபலபன்னு கத்துவாங்களே. சோறு போதும் போதும், நிறைய வேணாம். ஏற்கனவே கண்ட ஜூஸ் சாப்பிட்டு வயிறு அப்படியே வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஒன்றும் வர மாட்டேங்குது, வயிறு வலிக்குது, எரிச்சலாக இருக்குன்னா ஊற்றிக்கிறதுக்கு. சாமி நான் வரப்போ எங்கள் ஒய்ஃப் ஒரு கிண்ணி பழம் ஜூஸ் வாங்கி வந்தேன், 50 ரூபா. அதை வச்சுருக்கேன் பாருங்கள் கிளாஸில். அது ஃபுல்லாகிட்டு கொஞ்சம் மிச்சம் இருக்குது. என்ன பண்ணிருக்க பார்க்கலாம். இது என்னது? குருமாவா? இப்போ குருமா பானா அம்டி பிடிச்சா கைத்தினி எப்படி போடுவாங்க. வேறு என்ன இருக்குது? குருமா எனக்கு டிஃபனு தான் குருமா பிடிக்கும், சாப்பாடு பிடிக்காது. இது என்னது? போய் அதான் ஏதோ ஒன்று தொட்டுன்னு சாப்பிட்றேன். என்ன சாம்பார் குழம்பு. குருமான்றது டிஃபனுக்கு தான். சரி, சிக்கன் குருமா தான் ஊற்றின்னு இருப்பேன். இது கேரட்டு பீன்ஸ் போட்டிருக்கேன், நீயே சாப்பிடு. அவ்வளோதாங்க.
இது என்னது இது? ஆ? மஷ்ரூமா? சரி, ஓகே. ஆக்சுவலாக குருமா எங்கள் வீட்டில் செஞ்சால் நல்லா செய்வாங்க. எனக்கு சாப்பாடில் குருமா ஊற்ற பிடிக்காது. டிஃபனுக்கா தோசைக்கா குருமா சூப்பராக இருக்கும். கடைசியில் நேற்று நைட்டு வச்ச நேற்று முருங்கைக்காய் குழம்பு அதான் நம்மளுக்கு. ஆக்சுவலாக குருமா பிடிக்காது எனக்கு. அந்த மசாலா பிடிக்காது. சிக்கன் குருமா தான் பரவாயில்ல. இது வெறும் கேரட் பீன்ஸ் போட்டிருக்காங்க. வாங்க சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் இன்றைக்கி முருங்கைக்காய் காரக்குழம்பு, மஷ்ரூம் தொக்கு, அப்புறம் வெஜிடபிள் குருமா. மூச்சு வாங்க, சாப்பிட முடியல. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? ஓகே, பாய். ஐயா பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு. மென்மேலும் வளர வாழ்த்து. நல்லா இருக்கும்.
ஒரே நிமிஷம். இப்பவே இருக்குது.
ஏன் கேட்குறேன், நம்மளால சுற்றின்னு பயங்கரம். அப்போ ஃபேன் போட்டுக்கலாம் கொஞ்சம்.
ஐயா, அந்த மைக்கு ஆஃப் வந்து ரோடு மைக் மாதிரி இருக்காதா?
ஆ, இது நல்லா இருக்கும்.
வாய்ஸ் ஃபில்டர் கட் பண்ணாதா?
எக்கோ இது போட்டிருக்கேன், நாய்ஸ் ஃபில்டர்.
நாய்ஸ் ஃபில்டர் போட்டுருக்கீங்களா?
கொஞ்சம் மேனேஜ் ஆகும்.
அண்ணா, அப்படியே போய் பாருங்க. ஆ, ஓகே.
ஐயா, சஜஷனாக தான் இருக்கு. ஐயா, சஜஷனாக தான் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் நேரம் வா.
ஆ ஆ ஆ அதுக்கப்புறம் ஒயிட் கம்மி ஆயிடுச்சு.
நீ கொஞ்சம் உள்ளே போனா.
கமலண்ணா.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் அண்ணா, அண்ணா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அப்படியே எல்லாம் ஃபேமிலி போட்டோ, ஃபேமிலி போட்டோ. அண்ணா, எங்கடா எனக்கு வந்துருச்சா?
Mic, mic. Mic, mic. Mike.